மாண்புமிகு பேரவைத் தலைவர்
நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
சட்டமன்றத்தை குறித்து இந்த அவையில் ஒரு வாதம் வந்தது. வழக்கமாக ஆளுங்கட்சியிலிருந்து அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள். எதிர்கட்சியிலிருந்து தான் அதிகமாக கேட்பார்கள். தோழமை கட்சிகளும் கொஞ்சம் அடக்கி வாசித்து விட்டார்கள். இருந்தாலும் அன்புமிகு உறுப்பினர்கள் சில பேர் சொன்ன கருத்துக்களை நான் முதல்வரிடத்தில் தெரிவித்தேன். இப்பொழுது மூன்று கோடி ரூபாய் நம்முடைய எம்எல்ஏக்களுக்கு ஃபண்டு தரப்படுகிறது. அதில் ரெண்டு கோடி ரூபாய் அவர்கள் சொல்லுகிற வேலைக்கு கொடுக்க வேண்டும், ஒரு கோடி ரூபாய் நாம் சொல்லுகிற வேலையை எடுக்க வேண்டும் என்று இருப்பது அது கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, கை கட்டியதை போல் இருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் மூன்று கோடியும் அவர்கள் இஷ்டத்துக்கு செலவு செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தேன். மாண்பு முதல்வர் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். எனவே எம்எல்ஏக்கள் இனிமேல் மூன்று கோடி ரூபாயை நீங்களே செலவு செய்யலாம். நீங்களே உங்களுக்கு அல்ல, தொகுதிக்கு தான். இல்ல, இப்பதான் இருக்கு. அதுதான் ஒன்று. அடுத்து சட்-, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் இந்த ஹெல்த்துக்கு பணம் தேவைப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறேன். முதல்வர் அவர்கள் அது குறித்து பேசிவிட்டு தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு தெரிவித்து மீண்டும் நேரம் அதிகமாகிவிட்டது, போய் சாப்பிடலாம். ஆ சாரி, அந்த நம்முடைய சக்கரபாணி அவர்கள் தான் என்று சொன்னார்கள். இந்த ஜிஎஸ்டி இருக்கிறது, அது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாள் போய்விடுகிறது சொன்னேன். ஐம்பத்தி நாலு ரூபாய் அதையும் எடுத்து விடுவதாக தெரிவித்திருக்கிறார்கள்.